நில மோசடி வழக்கில் தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் வட மாநிலங்களுக்கு விரைந்துள்ளனர். கரூர் மாவட்டத்தில் உள்ள நூறு கோடி ரூபாய் நிலத்தை மோசடி செய்து அபகரித்ததாக எம் ஆர் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட சிலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் முன்ஜாமீன் கேட்டு அவர் தாக்கல் செய்த மனுவை கரூர் மாவட்ட அமர்வு நீதிபதி சண்முக சுந்தரம் நேற்று தள்ளுபடி செய்தார். இதையடுத்து கடந்த பனிரண்டு நாட்களாகவே தலைமறைவாக இருந்து வரும் எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் தேடுதல் வேட்டையை தொடங்கியுள்ளனர். வட மாநிலத்தில் விஜயபாஸ்கர் பதுங்கி இருப்பதாக கூறப்படும் தகவலை அடுத்து அவரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் அங்கு விரைந்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.